அமெரிக்காவில் நடைபெறும் பன்னாட்டு சதுரங்கப் போட்டியில் உலகின் முதல்நிலை வீரர் கார்ல்சனை இரண்டாவது முறையாக வீழ்த்தினார் பிரக்ஞானந்தா. நாளை தொடங்கும் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரை சுமூகமாக நடத்துவது குறித்து டெல்லியில் நடைபெற்ற அனைத்துக் கட்சி கூட்டத்தில் ஆலோசனை. வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கோரி விரைவில் சிறை நிரப்பும் போராட்டம். விழுப்புரத்தில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் anbumani ramadoss அறிவிப்பு. பீகாரில் வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பு பணிக்காக இதுவரை முப்பத்தி இரண்டு லட்சம் பேர் முறையான ஆவணங்களை தரவில்லை என தேர்தல் ஆணையம் தகவல். ஆட்சியில் பாஜகவுக்கு பங்கு கொடுக்க நாங்கள் ஒன்றும் ஏமாளிகள் அல்ல என எடப்பாடி பழனிசாமி ஆவேசம். தனித்தே ஆட்சி அமைப்போம் என உறுதி. அதிமுக பாஜக கூட்டணியில் குழப்பமில்லை, ஆட்சியில் பங்கு தர முடியாது என எடப்பாடி பழனிசாமி கூறியது குறித்து நயினார் நாகேந்திரன் விளக்கம். வரும் இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்காம் தேதிகளில் பிரதமர் மோடி பிரிட்டனில் சுற்றுப்பயணம் செய்ய திட்டம். அந்நாட்டு பிரதமரின் அழைப்பை ஏற்று பயணம். அனைவருக்கும் சமூக நீதி கிடைக்க தொடர்ந்து குரல் கொடுப்போம். வன்னியர் சங்க நாற்பத்தி ஆறாவது ஆண்டு விழாவில் மருத்துவர் ராமதாஸ் உறுதி. இந்தியாவின் கடும் எதிர்ப்பையும் மீறி திபெத்தில் அருணாச்சல பிரதேசம் அருகே பிரம்மபுத்திரா நதியில் அணை கட்டத் தொடங்கியது சீனா. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே அரசு மருத்துவமனையில் இரு தரப்பினரிடையே மோதல் ஏற்பட்டதால் நோயாளிகள் அச்சம்.